கோவை மாவட்டம் வால்பாறை அருகே ஐயர்பாடி எஸ்டேட் ஜேஇ பங்களா பகுதியில் கடந்த 6ஆம் தேதி இரவு 7 மணி அளவில் வீட்டின் முன்பு விளையாடிக் கொண்டிருந்த அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த 5 வயது சைஃபுல் ஆலம் என்ற சிறுவனை அருகில் உள்ள தேயிலை தோட்டத்தில் மறைந்திருந்த சிறுத்தை திடீரென பாய்ந்து கவ்விச் சென்று கொன்ற சம்பவம் நடந்தது. இச்சம்பவத்தால் அப்பகுதி பொதுமக்கள் பெரும் அச்சத்தில் உள்ள நிலையில் கூடுதல் முதன்மை தலைமை வன காப்பாளர் ராமசுப்பிரமணியன் தலைமையில் மனித வனவிலங்கு மோதலை தடுக்க உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டது. குழு சம்பவ இடத்தை ஆய்வு மேற்கொண்டு சிறுவனை கொன்ற சிறுத்தையை கண்காணிக்க அப்பகுதியில் 4 கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டன. இந்நிலையில் நேற்று அப்பகுதியில் உள்ள தனியார் தங்கும் விடுதி முன் சாலையில் சிறுத்தை ஒன்று நடந்து சென்ற காட்சி அங்குள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த காட்சி அப்பகுதி மக்களிடையே மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து நடமாடி வரும் இந்த சிறுத்தை தான் சிறுவனை கொன்ற சிறுத்தையா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. பொதுமக்களின் அச்சத்தை போக்க அந்த சிறுத்தையை கூண்டு பொறி வைத்து பிடிக்க வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் வன அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். வனத்துறை அதிகாரிகள் நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர்.